ஒரே நாளில் தொடர்ந்து முப்பத்தி ஆறு முறை கந்த சிருஷ்டி கவசம் படித்தால் என்ன நடக்கும் என்ன கிடைக்கும் முருகன் தரிசனம் கிடைக்குமா அனைவராலும் படிக்க முடியுமா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம் முருகனுக்கு மிகவும் விருப்பமானது திருப்புகள் என்றாலும் முருக வழிபாடு என்றாலே பக்தர்களுக்கு நினைவுக்கு வருவது கந்த சஷ்டி தான் இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் செஞ்சு வந்தோம் அல்லது கேட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம இன்னல்களையும் கவலைகளையும் போக்குவதற்கு அந்த கந்த பெருமானே நேரில் வருவார் முருகன் அருள் நிச்சயம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உங்கள் உடன் இருப்பார் இது வந்து நம்ம எல்லோருமே அனுபவ ரீதியாக உணர்ந்த ஒரு உண்மை அதே போல் இந்த சஷ்டி கவசத்தை ஒரே நாளில் முப்பத்தி ஆறு முறை தொடர்ந்து சொல்லும் பொழுது என்ன பலன் கிடைக்கும் என்ன அதிசயம் நிகழும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்கப் போகின்றோம் அனைவராலும் அதை வந்து படிக்க முடியுமா அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ்